ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகர் என்ன தொழில் செய்கிறார்? கிரக பாவக, பாவகம்னா ராசி, கிரகங்களுக்கும் ராசிகளுக்கும் ஒரு ஜாதகத்தில் சுப தொடர்புகள் கிடைக்கிறதா பாவ தொடர்புகள் கிடைக்கிறதா அப்படிங்கிறதான் பலன் இருக்கு. அந்த கிரகங்கள் நிற்கிற சாரத்துல பலன் இல்லைங்க. சாரம் சந்திரனுக்கு மட்டும்தான் பார்க்கணும்னு எல்லா வீடியோவிலும் சொல்றேன். ஏன் பார்க்கணும் சந்திரனுக்கு மட்டும்? தசாபுத்திகளை காண. சந்திரன் இருக்குமிட ராசி ஆகும். இப்ப கேட்ட நட்சத்திரத்துல அவர் பிறந்திருக்காருன்னா புதன் திசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதுல ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும். பாத பாதங்களுக்கு தகுந்தவாறு தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அதுக்குத்தான் நம்ம சாரத்தை பார்க்கணும். பலன்களுக்கு கிரக பாவக சுபத்துவத்துக்கு தான் பார்க்கணும். ஜோதிடமே ஒளியியல் தான். சிம்பிளா தான் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லா ஜோதிடர்களுக்குமே இது புரியணும்னு அவசியம் இல்லைன்னு என்னுடைய குருநாதர் சொல்லுவார். அந்த புதனுடைய வலிமையும் எட்டாம் இடம், அதாவது மறைபொருள் சாஸ்திரத்தை பரிபூர்ணமா உணர்ற எட்டாம் இடம் சுபத்துவமா இருக்கணும், எட்டாம் அதிபதியும் நல்லா இருக்கணும், கேது நல்ல சுபத்தொடர்போடு இருக்கணும், அவரு முதல்ல ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கணும். இப்படிலாம் இருக்குங்க. சனி ஒரு ஜோதிடருக்கு லக்கணத்துக்கோ ராசிக்கோ தொடர்பு கொள்ளவே கூடாது. தொடர்பு கொண்டா அவருக்கு அந்த ஞானம் வந்து கண்டிப்பா முழுமையா வராது. இதெல்லாம் வந்து உறுதியான தகவல்கள். ஆக ஒரு ஜாதகத்துல கல்வி, உயர்கல்வி, திருமணம், தொழில், வேலை, வெளிநாடு பயணம், ஒரு வாகனம் வாங்குறது, அதாவது தொழில்கள் அதிகமாக ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்கிறது, இப்படி பலன்களை எடுக்கிறதுக்கெல்லாம் கிரக சுபத்துவ பாவத்துவத்தை பார்த்தா தான் தெரியும். சாரத்துல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு பலனும் இருக்காது. இந்த ஜாதகர் என்ன தொழில் செய்கிறாங்கிறத தெளிவா கிரக விளக்கத்தோட விளக்குறேன். அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கிறது. கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும், கல்வி உயர்கல்வி வேற வேற இல்லையா? ஒருத்தர் வந்து குறைவாக படிப்பாரா, படிச்சுக்கிட்டே இருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் கிரக பாவக சுபத்துவ தொடர்பு தான் அதை நிரூபிக்கும். கல்வியில் ஆர்வமா இருக்கிறாரா, கல்வியில ஏதோ படிச்சோங்கிற அமைப்பில் இருக்காரா, படிச்சது ஒண்ணு வேலைக்கு போறது ஒண்ணு, இப்படிலாம் சில சமயத்துல இருக்கும். அவயோக தசாபதிகள் வந்தா படிச்சதை விட்டுட்டு வேற இதுல போய் தொழில் செய்வார், தொழிலோ வேலையே செய்வார்.
இதுக்கும் கிரக பாவ சுபத்துவம் தான். இப்படி இப்போ அதே மாதிரி திருமணம், வெளிநாடு பயணங்கள், தொழில் செய்யலாமா வேலை செய்யலாம், வேலை செஞ்சால் நல்லா இருக்குமா தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமா, இதுல லாபம் கிடைக்கும், இப்படிலாம் உள்ள இந்த இந்த கருத்தையெல்லாம் உள்ளிட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சால் தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் வந்து இந்த சேனலை தேடாமலே என்னுடைய இந்த நுணுக்கமான வீடியோக்கள் வரும். தெய்வ கடாட்சம், புதிய வரலாறு அப்படிங்கிற ரெண்டு சேனல்லையும் எக்ஸ்ட்ரா இந்த வீடியோக்கள் போட்டிருக்கேன். பயனுள்ள வீடியோக்கள் போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு மறுபடியும் கேட்டுக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே பார்க்கலாம். அந்த நுணுக்கமான வீடியோக்களை பார்த்து ஜோதிடத்துடைய உண்மையான அமைப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறலாம். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம்னாலும் கேட்டுக்கிறலாம். அப்படி கேட்கணும்னா திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு நீங்க பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போவோம். இந்த ஜாதகர் என்ன தொழில் செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இதுக்கு முன்னாடி முதல்ல எந்த பலனா இருந்தாலும் சரி, லக்னம் வலிமையா இருக்கணும். அவர் அவருடைய பிரெயின், சிந்தனை எல்லாமே, ராசி நல்லா இருக்கணும், உடல் அமைப்புகள். ஆக ராசியும் லக்கணமும் பல பலமா இருக்கணுங்க அவசியம். யோகம் இருக்கோ இல்லையோ, இவர் வந்து குறைந்த யோகம் இருந்தாலும் அதை அனுபவிக்க, நல்ல யோகம் இருந்தாலும் அதையும் அனுபவிக்க லக்ன ராசி முக்கியம். அது அடிப்படையான விஷயம் எல்லாருக்குமே. ஜோதிடராக இருந்தா கூட லக்ன ராசி, லக்னம் ராசி, ராசி அதிபதிகள் பலமா இருக்கணும். இப்ப தொழில் தொழில் அமைப்பு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை பார்க்கணுங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்தையும் நம்ம தொழிலுக்கு பார்க்கணும். இரண்டாம் பாவம் வருமானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்கணும். பதினொன்னாம் பாவம் தொழில் செஞ்சா எல்லாரும் தான் தொழில் செய்யறோம், லாபம் கிடைக்கணும்ல. அப்ப தொழில் நன்றாக இருக்க முதல்ல பத்தாம் பாவம், அப்புறம் ஆறாம் பாவம், இரண்டாம் பாவம், பதினொன்னு லாபஸ்தானம். நல்ல தசாபுத்திகள் வந்துச்சுன்னா இவர் சிறிய அளவுல தொழில் ஆரம்பிச்சா கூட தசாபுத்திகள் அடிப்படையில பெரிய வளர்ச்சி நெடுநாட்களுக்கு நெடு அதாவது நீண்ட காலங்களுக்கு தொழில் செய்து அதை வந்து வாரிசுகளுக்கும் கொடுத்துட்டு போவாங்க. இதுதாங்க ஒரு பலன். இப்ப பாருங்க, இவர் தனுசு லக்கணம், லக்கணத்துல குரு இருக்கு, சந்திரன் அமாவாசை சந்திரனா இருந்தால் கூட ராசி குருவால சுபப்படுத்துது. அப்ப இவர் வந்து ஸ்ட்ராங்கான ஆளுன்னு அர்த்தம்ங்க. சனியுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ இல்லை. செவ்வாய் பார்வை இருந்தாலும் படபடப்பு வரும். சுபத்தன்மையோடு இருந்தால் அது கணக்கு வேற. பாவ தொடர்போடு இருந்துச்சுன்னா செவ்வாய் இருந்தாலுமே அவசரப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள் நிதானம் இருக்காது கண்டிப்பாக. இப்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு. பத்தாம் இடம் இதா இருக்கு, பத்துல ராகு. இந்த ராகு பலனை அந்த பலனை கெடுக்குதா அதை விருத்தி பண்ணுதான்னு பார்க்கணும். இந்த இடத்துல விருத்தி தான் பண்ணும் ராகு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வையோ சனியுடைய பார்வையோ இல்லை, இல்லாமல் இருந்து புதனது வீட்டுல இருக்கு, பத்தாம் அதிபதி வீட்டுல இருக்குது. பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து தர்ம கர்ம அதிபதி யோகம் எங்க இருக்குது? சூரியனும் புதனும். ஒன்பதாம் அதிபதி அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம், இவரும் பத்தாம் அதிபதி புதன், ரெண்டு சேர்ந்து ரெண்டுல இருக்குங்க. அப்ப இதுக்கு இதுக்கு வலிமை கொடுப்பவர் வந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி. அப்ப எப்படி பாருங்க, அஞ்சு ஒன்பது பத்து, அஞ்சு ஒன்பது பத்து இதுல வந்து ஆக்டிவேட் ஆகி இரண்டாம் இடத்துல இருக்கு. மிகப்பெரிய அமைப்பு. இந்த இடத்துல செவ்வாய் புதன் சேர்ந்தது திருமண அமைப்பை வந்து தாமதப்படுத்த ஒழிய, இந்த இதே செவ்வாய் புதன் வந்து பாருங்க ஆதிபத்திய விசேஷங்கிறதுங்க. ஒன்பதாம் அதிபதி பாக்கியம், பத்தாம் அதிபதி தொழில். இந்த இடத்துல செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதி. அப்ப தொழில் அமைப்புல சிறப்பா இருக்காரு. என்ன தொழில் அப்படின்னு அடுத்து பார்க்கணும். அவங்களே கேட்டாங்க, ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்து ஐந்தாம் அதிபதி சேர்ந்து ரெண்டுல இருக்காங்க. அப்ப தொழில் அமைப்புனால இவருக்கு நல்ல வருமானம் வரணும்னு உண்டு. என்ன தொழில்னா இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது வந்து சுக்கிரன், சனியோட சேர்ந்து சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வந்து வீட்டுக்கு உபயோகமான பொருள்கள், அழகு பொருள்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அழகு பொருள்கள், பெண்களுக்கு தேவையான பொருள்கள், இதெல்லாம் சொல்லலாம். இதை சொல்லும்போது அவங்க ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லிட்டாங்க. ஒன்பதாம் இடத்தை சுக்கிரன் பார்வை பார்க்கறதுனால ஃபேன்சி ஸ்டோர்னு சொன்னாங்க. நம்ம ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை சொன்னோம்னா, சரியா சொன்னோம்னா அவங்களே மீதத்தை சொல்லிடுவாங்க. இது அனுபவங்கள். குருஜியா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு நெத்தி புற்று அடிச்சது மாதிரி ஒரு பலனை சொல்லிட்டோம்னா அவங்களே மீதத்தை புறம் சொல்லிடுவாங்க. நம்ம தவறா சொல்லக்கூடாது. அப்ப இதெல்லாம் பார்க்கறதுக்கு எதை பார்க்கறது, சாரம்லாம் உள்ள போகல. இந்த இடத்துல தொழில் அமைப்பு பார்க்க இவரை கூட குறி என்ன சாரம், நட்சத்திர குறி என்ன சாரம்னு பார்க்கல, சந்திரனுடைய சாரம் பார்க்கணும். அப்பதான் தசாபுத்தி பார்க்க முடியும். இந்த இடத்துல செவ்வாய் புத சூரியன் புதன் சுக்கிரன் சனி இதுக்கெல்லாம் எந்த சாரமும் நான் பார்க்கல. சாரம் பார்க்க அவசியம் இல்லை, பாகை தான் முக்கியம். ஆக பத்தாம் இடத்தை சுக்கிரனும் சனியும் பார்க்கிறாங்க. இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப பாருங்க, பத்து ஒன்பது அஞ்சு ரெண்டு ஆறாம் அதிபதி வேலை. இப்ப எல்லா அமைப்புகளும் நல்ல கனெக்ட் ஆகுது. இந்த பாவக பாவத் பாவகம் பாவகம் கிரகங்கள் இதுக்கெல்லாம் கிடைக்கிற சுபத்தன்மை பாவத்தன்மையை வச்சு தான் ஒரு தொழில் செய்ய முடியும். அப்ப இவர் வந்து அப்பாவினுடைய தர்மகர்மாதிபதி வந்துருச்சா, ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி சேர்ந்தா ரெண்டு இருக்காங்க. அப்ப அப்பாவின் தொழில், அப்பா ஃபேன்சி கடை வச்சிருக்காரு, நல்ல நிலையில போகுது. இவருமே தந்தையோட சேர்ந்து தொழில் பார்க்கிறாரு. பின்னாடி இவர் தான் எடுத்து செய்ய போறாரு. அப்ப ஒரு ஜாதகத்துல பாவத்தன்மை இல்லாம சுபத்தன்மை அதிகமா இருந்தா நல்ல வாழ பிறந்தவர்கள்னு எளிதா சொல்லிடலாம். இதுல தாங்க பலனே இருக்குது. எந்த ஒரு விஷயமானாலும் உங்களுக்கு தேவையான தொழில் செய்யணுமா, வேலையா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்க எனது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வேன். உதாரணமாக உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் அவருக்கு தெரியும், இந்த வீடியோ பார்த்து கூட இருப்பாங்க. பலன்கள் வந்து அவங்க கேட்கிற பலன்கள் அவங்க கேட்கிறத காட்டிலும் நான் அடிப்படையிலிருந்து சொல்லுவேன். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயம் நமக்கு தெரியணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வீடு நல்ல எப்பவுமே நல்லபடியா இருக்குமா, வீடு கட்டுறவங்க எத்தனை பேர் கைவிட்டு போற அமைப்பெல்லாம் இருக்குது, முழுமையாக இருக்குமா, நாலாம் அதிபதியுடைய சுபத்தன்மை, நாலாம் வீட்டுக்கு உள்ள சுபத்தன்மை, சுக்கிரனுக்கு உள்ள சுபத்தன்மை, சுக்கிரன் வீட்டுக்கு உள்ள சுபத்தன்மை, இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா சுபத்தன்மையுடைய அளவுகள், பாவத்தன்மையுடைய அளவுகள், இதை வந்து ஜாதகத்துல பார்த்து தசாபுத்திகளை இணைச்சு கோச்சாரத்தையும் இணைச்சு சொன்னோம்னா பலன்கள் அற்புதமாக நூறு சதம் சரியாக இருக்கும். அந்த வகையில சொல்லிட்டு வர்றேன். இப்ப என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து வெளிநாடு வெளிநாட்டுக்காரங்க வந்து ஒரு தரம் ஜாதகம் பார்த்தாங்கன்னா அடுத்தடுத்து பார்க்குறாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கறது ஒரு சிறப்புங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கறதுக்கு ஒரு பையனுக்கு திருமணம்னா அந்த காலத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு பெற்றோரோட ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் ஒர்க் ஒர்க் ஆகும். அதே மாதிரி சகோதரோட அமைப்புல இளைய சகோதரருக்கு பார்க்கணும்னா மூத்தவருடைய ஜாதகத்துல இளைய சகோதரரை பார்க்கணும்னா மூணாம் இடையும் மூணாம் இடத்தையும் செவ்வாயும் நம்ம பார்த்து அதனுடைய தொடர்பு கொண்ட தசாபுத்தி வரும்பொழுது இணைச்சு சொல்லலாம். சின்னவர் ஜாதகத்துல மூத்தவருக்கு பலன் பார்க்கணுமா பதினோராம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் செவ்வாயும் இணைத்து அது சம்பந்தமான தசாபுத்தி கண்டிப்பா ஓடும். இல்லைன்னா பிறந்த நேரங்கள் தவறு. அப்ப ஒரு குடும்ப ஜாதகத்துல எல்லாருடைய ஜாதகத்தையும் பார்க்கறது வெகு சிறப்பான அமைப்பு. ஒரு ஜாதகத்துல ராகு தசை வந்துச்சுன்னா பலன் பார்க்கும்பொழுது அது பல கொஞ்சம் கடினமான அமைப்பு சொல்லிடலாம். அதை உறுதிப்படுத்துறதுக்கு அதே பீரியடில் அந்த ராகு தசை நடக்கிற பீரியடில் உலக ஜாதகங்கள்ல அங்கேயும் ராகு தசை இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அப்படியே ராகு தசை வந்தாலும் இதனுடைய தன்மை வேறு மாதிரி இருக்கும், அதனுடைய கணக்கிட அதனுடைய தன்மை வேற மாதிரி இருக்கும். ஆக தெளிவாக நம்ம சொல்றோம். இதைத்தான் குடும்ப ஜாதகங்கள் அனைத்துமே நம்மகிட்ட பார்க்கறாங்க. தெளிவாக நெடுநேரம் எடுத்து கிரக விளக்கத்தோடு சொல்வது எனக்கு தனிச்சிறப்பு. இதை எல்லாரும் அறிவாங்க. அதனால இந்த இவருடைய ஜாதகத்துல தொழில் பாவத்தை பத்தி சிறப்பாகவே சொன்னேன். இதுல நிறைய விஷயங்கள் கேட்டாங்க, அதை அடுத்தடுத்த வீடியோவில் தர்றேன். ஒரே வீடியோ எல்லாத்தையும் சொன்னோம்னா அதை அப்சர்வேஷன் பண்றக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனால தனித்தனியா விரிவா சொன்னோம்னா எல்லோருக்குமே புரியுங்க. நன்றி. அடுத்த பயனுள்ள பதிவில் சந்திப்போம்.